உலகத்திலேயே ரொம்ப ஆபத்தான வியாதி ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு அந்த வியாதி நிறைய பேருக்கு இருக்குங்க. அந்த வியாதிக்கு பேரு கவலை. கவலை தாங்க மனுஷனுக்கு ஒரு பெரிய வியாதி. அந்த வியாதிக்கு இன்னும் மருந்தே கண்டுபிடிக்கலைங்க. கவலைப்படுறதுனால ஒரு நன்மையும் இல்லைங்க. கவலைப்படுறதுனால ஒரு பிரச்சனையும் மாறாதுங்க. அதனாலதான் பயப்படாண்டாம், கவலைப்படக்கூடாதுன்னு ஏசப்பா சொல்றாங்க. கவலை மனுஷனோட இதயத்தை கசக்கி பிழியுங்க. கவலைப்படுறதை விட்டுட்டு பிரச்சனையில இருந்து எப்படி மீண்டு வருதுன்னு பாருங்க. ஒரு வெள்ளம் உங்களை அடிச்சிட்டு போகுதுன்னு வைங்க, நீங்க கவலைப்பட்டா என்ன செய்யும்? வெள்ளம் அடிச்சு கொண்டு போயிடும். அந்த நேரத்துல என்னை வந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துனீங்கன்னா யாராவது வந்து காப்பாத்துவாங்க. உங்க பிரச்சனையில இருந்து எந்த மனுஷனும் உங்களை காப்பாற்ற முடியாது. ஆனா கடவுளால முடியாது ஒண்ணு இல்லைங்க. அவரு உங்களை கை தூக்கி காப்பாத்துவாருங்க. இயேசுவுக்கு மீட்பர்னு ஒரு பேர் இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? மீட்பர்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஆபத்துல இருந்து காப்பாத்துறவர்னு அர்த்தம். இயேசுவே இயேசுவேன்னு அவரை பார்த்து கூப்பிடுங்க. நீங்க யாரா இருந்தாலும் இயேசு உங்களை காப்பாத்துவாருங்க. ஒரு சின்ன குழந்தை குளத்துல விழுந்துட்டுன்னு வைங்க, அந்த வழியா வர மனுஷன் யாரா இருந்தாலும் காப்பாத்துவாரா இல்லையா? இது யார் குழந்தை, என்ன சாதி குழந்தை அப்படின்னு கேட்டுட்டா பார்த்துட்டா காப்பாத்துவாரு. மனுஷனே அப்படி இருக்கும்போது கடவுள் உங்களை கைவிட்டுருவாராங்க. பாட்டி சொல்றத கவனமா கேளுங்க. கவலைப்படுறத இன்னையோட விட்டுருங்க. கவலை உங்களை கழுத்தை பிடிச்சி நெரிக்கும். அப்பதான் பாட்டி ஒண்ணு சொல்ல மறந்துட்டாங்க. ஒரு காரியத்துக்காக நீங்க கவலைப்பட்டே ஆகணும். நானும் என் குடும்பமும் இன்னும் ரட்சிக்கப்படலையேங்க கவலை தாங்க அது. இந்த ஒரு கவலை மட்டும் உங்களுக்கு இருந்தா போதுங்க. மற்ற எல்லா கவலையும் இந்த கவலை அழிச்சிரும். கவலைக்கு பாட்டி ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருக்கேன், சொல்லட்டா? இயேசு கிறிஸ்து தாங்க அந்த மருந்து.